வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து வீட்டில் கிளம்பலான்னு இருக்கிறப்ப பூஜா, ரங்கநாயகி, சரளா மூணு பேர் வந்து திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்கு. வெற்றிகிட்ட வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கணும் தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரங்கநாயகி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வெற்றி, நீ எனக்காக தானடா நிற்ப, நான் உன்கிட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து கொடுக்க போகிறோம், அதனால் நீ இந்த ஊரை விட்டு போகலாம், நம்ம இனிமேட்டு வேலூருக்கு போயிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்கிட்ட கூட சொல்லாமல் எதுக்கு வந்து இப்போ வெற்றியும் நீயும் வேலூருக்கு போகணுன்னு சொல்கிறீங்க? அங்கே இருக்கிற கம்பெனி தான் நல்லா தானே போயிட்டே இருக்குது, அங்கே நீங்கள் இருந்து பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்னால் அந்த கம்பெனியை பார்த்துக்க முடியாத சுச்சுவேஷன் வருது, அதனால் வெற்றியாக அங்கே வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டோம், எம்டி ஆக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, வெற்றியை நம்பாமல் தான் இப்போ நீ அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிற, சக்தியும் வெற்றியும் பிரித்து வைக்கணும்னு ஏன் ஆசைப்பட்டுட்டு இருக்க? ஏங்க இது என் பிள்ளைக்கு நான் செஞ்சு கொடுக்குற கடமை. அப்படி இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் பேசி அவன் மனசை வந்து கலைக்காதீங்கன்னு நம்ம ரங்கநாயகி வந்து பேசுகிறாங்க. சங்கிலி முருகன்ட்ட, நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன தான் உனக்கு அப்படி பிரச்சனை, எனக்கு ஒன்றுமே புரியலையே, சத் மற்றவங்க பேசுகிறத நீ ஓவராக வந்து கேட்டுகிட்டு இருக்க, என்னால் நம்பவே முடியல, நீ தேவையில்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, ஏன் தான் அப்படி பண்ணுறேன்னு என்னால் சத்தியமாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல. கொஞ்ச நேரமாவது அமைதியாயிரு, நிதானமாக இரு, எது சரி எது தப்புன்னு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, நீ வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறியே, மற்றவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு செய்கிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வெற்றி, நீ சொன்ன மாதிரி அப்பா நம்ம எல்லாரும் இதே வீட்டில் இருக்கலாம், சரி எனக்கு நீ ஆதரவாக இருப்பியா இருக்க மாட்டியா அதை மட்டும் சொல்லு. அம்மா நான் எப்போதும் உங்கள் பக்கம் தானம்மா நிற்கிறேன், என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடு. என்ன பேப்பர் மாதிரி? உனக்கும் சக்திக்கும் விவாகரத்து பேப்பர், இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டாதான் நீ என்னோட புள்ள, நீ என் பேச்சை கேட்குறேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது கையெழுத்து போட போறியா இல்லையா? அம்மா இதில் கையெழுத்து போட்டால் தான் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு நம்ம வெற்றி வந்து கேட்குறாங்க. ஆமாண்டா அப்போ தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி எதுவுமே சொல்லாமல் வந்து விருட்டன் வந்து கிளம்பிட்டாங்க வீட்டை விட்டு. ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம சங்கிலி முருகன் வந்து கேட்குறாங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட. நான் என்ன பண்ணுறது, என் பேச்சை கேட்டு அவன் நடந்துக்கணும்னா அவன் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ரங்கநாயம்மா. ஒரு பக்கம் என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், நீங்கள் மட்டும் இந்த கையெழுத்து போடுறப்ப தடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பூஜாவை பார்த்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுலேயே வந்து கங்கணம் கட்டிட்டு அலையிறிய, கொஞ்சமாவது நியாயமாக வந்து நடந்துக்கணும், எதுக்காக இப்போ அம்மையும் பிள்ளையும் திருவி விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன மாமா பண்ணோம், ரங்கநாயம்மா செய்கிற முடிவுக்கெல்லாம் ஆதரவு வந்து தெரிவிக்கிறோம். இதுவே சக்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொன்னாலும் நாங்கள் அதுக்கும் ஆதரவு தான் தெரிவிப்போம். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உன்னை பற்றி நான் சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ரங்கநாயகி தான் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தினியனும் கிரியும் வந்து சக்தியை பார்க்கலான்னு வராங்க. வீட்டில் ரொம்பவே பிரச்சனையாயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. பிரச்சனையாயிடுச்சுன்னா வேற யாராவது பார்க்க போங்களா, என்னதுடா பார்க்க வந்தீங்க? வெற்றி வந்து ஒரு விஷயம் சொல்ல சொன்னார். வீட்டில் வந்து விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து வந்து போட சொன்னாங்களாம். வெற்றி வந்து எவ்வளவோ மல்லு கட்டி முடியாதுங்கிற மாதிரி பேசிட்டாங்க. நீ நீங்கள் தான் ஒரு முடிவுக்கு வரணும். டேய் மரியாதையாக அவங்கள அடித்து துரத்துறதுக்குள்ளே நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி நீங்கள் இப்படி தான் சொல்வீங்கன்னு அண்ணி வந்து முன்னாடியே இது மாதிரி பண்ணுவாங்கன்னு எங்கள் அண்ணன் வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் சொன்னதை சொல்லிட்டு தான் போக போகிறோம். சரண்யா வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் அம்மன் கோயிலில் தான் இருக்க போகிறாங்க. அண்ணன் முடிவு எடுக்க போகிறது நீங்கள் தான். நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அண்ணன் வந்து கட்டுப்படுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணனை மன்னிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அண்ணனும் நீங்களும் வந்து சேர்ந்து வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வரலன்னா வெற்றி வந்து விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து வந்து போடுறது தவிர வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. சரிடா, இதுக்கெல்லாம் நான் எதுக்குடா வரணும், மரியாதையை இங்கேருந்து போங்க. சரி நீ உங்களுக்கு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது, அவகாசம் இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. தினியனும் கிரியும் அப்படியே கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அசோக் வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல, சரண்யாவோட ஹஸ்பண்டு. ஏம்மா நீ வாமா உடனே வந்து லாயர் ஆஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வேக வேகமாக லாயர் ஆஃபீஸுக்கு வந்து போகிறாங்க. சரண்யாட்ட வந்து சொல்லிட்டு தான் போகிறாங்க போல இருக்குது, இது மாதிரி நான் அங்கே தான் போகிறேன்னு. என்ன ஆச்சுண்ணே, நீங்கள் சொல்லியிருந்தீங்களே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனை அதிக அளவுக்கு அதிகமாக தான் போகுது. ரங்கநாயம்மா மேலே தப்பே இல்லைன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். என்னது ரங்கநாயகம் மேலே தப்பே இல்லையா? அவங்க தானே கையில் வந்து ஒரு பொருள் வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா அவங்க தானே பண்ணியிருக்கணும். இதுதான் எல்லாரும் சாட்சி சொன்னாங்களே, இங்கே அதே சாட்சி தாம்மா இங்கே இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நீயே கேளு. முருகேசனை என்னென்ன ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க, உங்களை கோர்ட்டில் சாட்சி சொன்னதுக்கப்புறம் பார்க்கவே முடியல. அது உண்மையாக இருந்தால் தானம்மா நான் சொல்ல முடியும். உண்மை இல்லையே. என்னது உண்மை இல்லையா? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? நான் பார்க்கவே இல்லைம்மா. என்ன இது மாதிரி சொல்ல சொல்லி பூஜாவும் சங்கிலி இவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க. வேறு வழியே இல்லாமல் தான் சொன்னேன். இதே நல்லா யோசிச்சு பாரு சக்தி, உனக்கும் ரங்கநாயக்கும் சண்டை வரணும். சண்டை வந்தால் நீ வெற்றியை பிரிஞ்சிருவ. அதுக்காக தான் பூஜா வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தா. நீ வந்து புரிஞ்சிக்காம வந்து பூஜாவுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்ட. கொஞ்சமாக யோசிச்சிருக்கலாம், நீ யோசிக்காமல் விட்டுட்டியேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அசோக் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன சொல்கிறீங்க? அப்போனா முருகேசன் சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாங்க உண்மைதான். அசோக்கிட்ட நான் தான் எல்லாத்தையும் சொன்னேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்குது. ஆனால் அவங்க கையில் தானே பொருள் இருக்குது. இதுவும் பூஜாவோட தந்திரமான விஷயமா ஏதோ ஒன்று பண்ணிட்டு ரங்கநாயம்மா கையில் வந்து பொருள் வந்து கொடுத்துருக்கணும். இதுதான் நடந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாரும் ரங்கநாயம்மா கையில் வந்து அந்த விஷயம் இருந்ததுனால எல்லாரும் தப்பாக நினச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அசோக் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அப்போ நான் வெற்றி வந்து இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கோயிலுக்கு வரலன்னா விவாகரத்து பண்ணலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேனே, இப்போ நானும் வெற்றியும் சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் முதல்ல போய் வெற்றியை வந்து பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. என்னடா இது இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரமாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அவங்க அப்பா கிட்டேருந்து ஃபோன் வருது போல இருக்குது. அந்த இடத்துல வெற்றி வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. இது மாதிரி ரங்கநாயகி இது மாதிரி சாப்பிட்டாப்பா, நாங்கள்லாம் இங்கே இருக்கோம், நீ வந்துருப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியலப்பா நீ வந்துருன்னொன்னே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து என்ன பிரச்சனை, உன்னால தானே பிரச்சனைன்னு பூஜா வந்து வம்புழுக்கிறாங்க. அந்த இடத்துல ஆட்டோவில் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம சக்தி பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றி வந்து எத்தனை வாட்டி என்னை வந்து ஏற்றுக்க ஏற்றுக்கன்னு சொல்லி கெஞ்சினான். நான் தான் அவங்ககிட்ட வந்து தப்பெல்லாம் அவங்க அம்மா பிள்ளைலாம் இருக்குன்னு சொன்னேன். அப்போனா எல்லாத்துக்கும் காரணம் வந்து பூஜா, புஷ்பா இவங்க எல்லாரும் தான் காரணம். இப்போ நம்ம நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேர் எதிர்ச்சியா பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சக்தி வந்து ஆட்டோவில் வந்துக்கிட்டே இருக்கிறப்ப உன்னால தாண்டா இது மாதிரி அம்மாவுக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜன்னல் வழியாக அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. இது மாதிரி சாப்பிட்டாங்க, இப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல நம்ம வெற்றி வந்து அப்படியே ஜன்னல் வழியாக அவங்க அம்மா பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பூஜா வந்து தடுக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க வெற்றி, உன் மனசில் நீ தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. நீ பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவை பாரு, யார் வேணான்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்து சக்தி வந்து பார்க்க வராங்க. திணியனுங்கிரியும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் அவங்களும் வந்து ரங்கநாயம்மா பார்க்கலாம்னு சொல்லிட்டு குடுக்குன்னு இந்த பக்கம் வந்துட்டாங்க. கோயிலில் தானே இருக்கேன்னு சொன்னான், ஒருவேளை நான் வரலன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டானா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.